Karthik Revathi serial December இருபத்தி மூணு இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்ததுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்பொழுது எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ரேவதி முகூர்த்த புடவையை வாங்கிக்கிட்டு நேராக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ரூமில் வச்சுட்டு முகம் கழுவிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த புடவையை காணல. அதுக்கு முன்னாடி பரமேஸ்வரி பாட்டி அந்த புடவையை எடுத்துட்டு வேற ஒரு புடவையை அந்த இடத்துல வச்சுட்டு போயிடுறாங்க. அப்போது ரேவதி வந்து யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணி வராங்க. ரோகிணியும் சுவாத்தியும் வராங்க. என்னாச்சு ரேவதி, நீ இன்னும் கிளம்பாமல் இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இங்கே இருக்க புடவையை நீங்களே பாருங்கள், நான் வாங்கிட்டு வந்த புடவை வேறு கலர், ஆனால் இங்கே இருக்க புடவை வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே, நாம் வாங்கின புடவை ரெட் கலர் தானே, இது எப்படி இங்கே மாறுனுச்சு அப்படின்னு சுவாதி கேட்குறாங்க. அதானே ஒன்றுமே புரியல, என்னவா இருக்கும்? சரி, நீ தான் ஏதோ புடவையை மாற்றிட்டேன்னு நினைக்கிற ரேவதி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் எதுவுமே மாற்றலை, நான் கொண்டு வந்து வச்சுட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து பார்க்குறேன், பார்க்கும்பொழுது புடவை மாறி இருக்கு, இது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, நேரமாயிருச்சு, சீக்கிரமாக நீ கிளம்பி வா, ஃபஸ்ட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மேக்கப் பண்ணிகிட்ருக்காங்க. மகேஷ் போயிட்டு அவங்க ரூமில் அந்த ட்ரெஸ்ஸை வச்சுட்டு சந்தோஷமாக பாட்டு பாடி சிரிச்சிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து சந்திரகலா என்ன செய்கிறாங்கன்னா, மகேஷை பின்னாடி இருந்து ஒரு கட்டையை வச்சு தாக்குறாங்க. அதில் வந்துட்டு மகேஷ் மயக்கம் அடைஞ்சிடுறாரு. உடனே மகேஷ் அந்த இடத்துலேருந்து கடத்திடுறாங்க. அப்போது மகேஷை காணுன்னு ஒரு பக்கம் அவங்க அண்ணி வந்துட்டு உமா தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உமா என்ன செய்கிறாங்கன்னா, மகேஷோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஃபோன் வந்துட்டு கட் பண்ணி விடுறாங்க. யாருன்னா ச சந்திரகலா. சந்திரகலா ஃபோனை கட் பண்ணி விடவும் மறுபடியும் ஃபோன் ட்ரை பண்ணுறாங்க உமா. கட் பண்ணி விட்டால் இவளுக்கு தெரியாதா, இவ வேற தேட ஆரம்பிச்சிட்டா போலயே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. மறுமுறை மறுமுறை ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் எடுக்காமல் அப்படியே இருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு ஐயர் வந்துட்டு நேரமாயிருச்சு, மாப்பிள்ளையே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பொண்ணை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. பொண்ணை போயிட்டு கூட்டிகிட்டு வராங்க. வெளியில் வெளியில் வரும்பொழுது பரமேஸ்வரி பாட்டி பார்க்குறாங்க. பொண்ணு வந்துட்டு அவங்க எடுத்து கொடுத்த புடவையே கட்டியிருக்கிறதுனால பரமேஸ்வரி பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷம். என் பேத்தி எவ்வளோ அழகாக இருக்கா பாரு முருகா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி சரி பரமேஸ்வரி பாட்டி, ரொம்ப சந்தோஷப்படாத, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி முருகா என்னை சந்தோஷப்படாமல் இருக்க சொல்கிற, நீ தான் சொன்னீல்ல என்னோட பேரனுக்கும் பேத்திக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு, அந்த சந்தோஷம் எனக்கு இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி சரி அமைதியாக இருந்து பாரு, இங்கே நடக்கிற திருவிளையாடலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மாப்பிள்ளையை போயிட்டு கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. டிரைவர் நீ போய் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக நம்ம கார்த்தி போயிட்டு எல்லா இடங்களையும் பார்க்குறாங்க. பார்த்தா மாப்பிள்ளையை காணலை. இன்னொரு பக்கம் உமா இருக்காங்க. எங்கள் மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதை தாங்க நானும் தேடிட்டு இருக்கேன், எங்கே போனாருன்னு தெரியல அப்படின்னு உமா சொல்கிறாங்க. இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ இந்த மகேஷ் வேற இந்த நேரத்தில் எங்கே போய் தொலைச்சான்னு தெரியலையே, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், நல்ல நேரம் கைக்கூடி வரும்போது இவன் ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க உமா.
சந்திரகலாவுடைய கணவர் வந்துட்டு ஹாலில் உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. இந்த நிச்சயதார்த்தம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நிற்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம டிரைவர் வந்துட்டு சொல்கிறாரு, மாப்பிள்ளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிற, மாப்பிள்ளையே காணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ராஜா கிட்ட மயில் வாகனம் சொல்கிறாங்க, என்ன மாமா இது, மாப்பிள்ளையை காணோன்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியலை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மாப்பிள்ளை எங்கே போனார், ஆமாம் உமா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. மேடம் அது வந்து மாப்பிள்ளை எங்கே போனாருன்னு தெரியலை, காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை இங்கே தான் எங்கேயாவது இருப்பார், கொஞ்சம் நல்லா போய் தேடி பாருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாப்பிள்ளையை தேடி எல்லாரும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போய் பார்க்குறாங்க. ஆனால் சந்திரகலா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை இங்கே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரி அடிக்கடி ஒரு பொருளை எடுப்பாங்க இல்லையா, அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து இங்கே சந்திரகலாவோட கணவர் சிவனாண்டி மேலே வைக்கிறாங்க. மரியாதையாக உண்மையை சொல்லு, என் மாப்பிள்ளையை என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி, உன் மாப்பிள்ளையை காணும்னு வந்து எங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு அவர் ரொம்ப கெத்தாக கேட்குறாரு. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீ தான் ஆரம்பத்துலேருந்தே இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது நடக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, ஒன்று தவிர இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுக்கு மோட்டிவேஷன் யாருக்குமே கிடையாது. அப்போது நீ தான் மாப்பிள்ளை ஏதோ பண்ணிட்ட, மரியாதையாக உண்மையை சொல்லு, இல்லைன்னா உன் தலை இதே இடத்துல வெடிச்சு சிதறிடும், நீயும் வந்துட்டு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு சாமுண்டீஸ்வரி, உன் மாப்பிள்ளையை காணும்னா அதுக்கு வந்து எங்கிட்ட கேட்டுட்டு இருப்பியா, எனக்கெல்லாம் தெரியாது, எங்கே போனாரோ போய் தேடிப்பாரு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் கேளு, உன் மாப்பிள்ளை காணாம போனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், உனக்கு அடிமையாக இருக்கிறதுக்கு அவன் இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீ வந்துட்டு ஏமாத்த பார்க்குற, நீ தான் ஏதோ பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சந்திரகலா ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. ஐயோ நம்ம கணவரை எதுவும் பண்ணிடுவாளோ அப்படின்னு நினச்சி பயத்தில் இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு சொல்கிறாங்க, மேடம் அவசரப்படாதீங்க மேடம், எதாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம், கண்டிப்பாக மாப்பிள்ளை இங்கே தான் எங்கேயாவது இருப்பார், நான் போய் அவரை தேடி கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க மேடம் அப்படின்னு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. சரி நீ போயிட்டு சீக்கிரமாக மாப்பிள்ளை எங்கன்னு பார்த்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன டிரைவர் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வர போறியா, நீ தான் உங்கள் மேடம் ஒன்று சொன்னால் ரெண்டா செய்வியே, போ போ போய் முதல்ல மாப்பிள்ளை எங்கே இருக்காருன்னு நல்லா தேடி பார்த்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு, மாப்பிள்ளைக்கு மட்டும் ஏதாச்சும் நாணுச்சு உன்னை அதோட கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போது சிவனாண்டி என்ன சொல்கிறாருன்னா, இதோ பாரு சாமுண்டீஸ்வரி, நான் தான் மாப்பிள்ளையை கடத்திருப்பேன்னு உனக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீ இப்போவே போயிட்டு போலீஸில் வேணா என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா இந்த மாப்பிள்ளை காணாம போனதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் எல்லாரும் இங்கே தானே இருக்கீங்க, நான் வந்ததுலேருந்து இங்கே தானே இருக்கேன், எல்லாரும் என்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, நீங்களே சொல்லுங்கள், அந்த ஆள் காணாம போனதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு அந்த இடத்துல சிவனாண்டி. அப்போ உடனே ஆமாம் அவர் வந்ததுலேருந்து இங்கே தானே இருக்காரு, அப்புறம் எப்படி இவர் காண காரணமாக இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது ரேவதி வந்துட்டு ஹாலில் நின்றுக்கிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக நிற்கிறாங்க. இந்த மகேஷ் எங்கே தான் போயிருப்பார், ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. மகேஷ் வந்துட்டு எங்கேயும் போயிருக்கக்கூடாது, அவர் எங்கே போயிருந்தாலுமே சீக்கிரமாகவே வீட்டுக்கு திரும்பி வந்துடணும், நல்லபடியாக எங்கள் டிரைவர் வந்துட்டு மகேஷை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. கார்த்திக் போயிட்டு எல்லா இடங்கள்லையுமே மகேஷோடைய ஃபோட்டோ காமிச்சு எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க, இவர் வந்து இந்த பக்கம் வந்தாரா, யாருனாவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா நாங்கள் யாரும் பார்க்கல இவரை அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு ஒரு இடம் விடாமல் எல்லா இடங்கள்லையுமே தேடுறாங்க. ஆனால் மகேஷை வந்துட்டு கார்த்திக்னால கண்டுபிடிக்கவே முடியல. அப்போது சந்திரகலா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, அந்த டிரைவர் எங்கே போய் தேடினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி நிச்சயமாக அந்த மகேஷை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் நம்ம சந்திரகலாவுடைய கணவர் சிவனாண்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கண்டிப்பாக இந்த மாப்பிள்ளை வந்துட்டு வரமாட்டான், நம்ம மனைவி வந்துட்டு நிச்சயமாக கரெக்டான ஏதோ ஒரு விஷயத்தை தான் பிளான் பண்ணி செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதே சேம் டைம் நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. மாப்பிள்ளை எங்கே போனார், யாரோ ஏதோ பண்ணியிருப்பாங்களா, என்ன ஆனார், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாப்பிள்ளையோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திகை தான் காமிக்கிறாங்க. கார்த்திக் வந்து ஃபோட்டோ காமிச்சு அங்கே இருக்கிற கடைங்கள், அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க, இவங்களை எங்கேயாவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தம்பி, நாங்கள் எங்கேயுமே இவரை பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே நம்ம ரோகிணி வந்து கேட்குறாங்க, என்னம்மா இது திடீர்னு மாப்பிள்ளையை காணாம போயிட்டாரு, இப்போ என்னம்மா செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும் எதுவும் பதட்டப்படாதீங்க, நிச்சயமாக மாப்பிள்ளை கிடைப்பாரு, அவர் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்படிம்மா சொல்கிற மாப்பிள்ளை நிச்சயமாக வருவாருன்னு, மாப்பிள்ளையை தான் காணமேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. டிரைவர் கண்டிப்பாக மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வருவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போது சிவனாண்டி வந்துட்டு ரொம்ப நக்கலாக சாமுண்டீஸ்வரியை பார்த்து சிரிக்கிறாங்க. கண்டிப்பாக அவன் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வரமாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சந்திரகலாவும் சிவனாண்டியும் போட்ட திட்டத்தின்படி மகேஷை வந்துட்டு கடத்திட்டாங்க. ஸோ மகேஷை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம கார்த்திக் திரும்ப வந்து மாப்பிள்ளையை காணும்னு தான் சொல்ல போகிறாரு. அப்போது சாமுண்டீஸ்வரி திடீர்னு ஒரு முடிவெடுத்து கார்த்திக் தான் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளை, நம்ம வீட்டு டிரைவர் தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை, டிரைவர் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த விஷயத்த எப்படி எடுத்துக்க போகிறாருன்னு தெரியல. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு எதாக இருந்தாலும் அவங்க அம்மா சொல்கிறத தான் கேட்பாரு. இந்த விஷயத்தில் நிச்சயமாக கார்த்திக் தனியாக ஒரு முடிவு எடுக்க மாட்டார். நம்ம கார்த்திக் ரேவதியை எப்படி நிச்சயதார்த்தம் பண்ண சம்மதிக்க போகிறாருங்கிற அந்த சூப்பரான சீனை அடுத்து வரப்போகிற வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.